40 வயதிற்குள் 40 நாடுகளை, உலகில் உள்ள 40 நாடுகளை சுற்றி வந்தவர் ஜான் ஜெபராஜ். இள வயதிலேயே அவர் பேரும் புகழும் பெற்றுவிட்டார் அவருடைய திறமையின் காரணமாக. இப்போ இவரை பற்றி மூத்த ஊழியர்கள், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள கிறிஸ்தவ போதகர்கள் ஜான் ஜெபராஜை பார்த்து ஆகாது, அது ஜான் ஜெபராஜ் செய்யறது சரி கிடையாது, நடனம் சரி கிடையாது, அவரு விசில் அடிக்க சொல்றாரு, எப்படி விசில் அடிக்க சொல்றாரு, ஒரு சிறு பிள்ளைகள் எல்லாம் அவரு நடனமாட சொல்றாரு, வாலிபர்கள் எல்லாம் கெடுக்கிறாரு இப்படின்னு ஜான் ஜெபராஜை பத்தி மூத்த ஊழியர்கள் வந்து பேசுறத அவரு நிறைய கேட்டிருக்காரு. ஏன்னா இவருக்கு அதுக்கு அது போயிருக்குது, அதை குறித்து இவர் வருத்தம் பட்டிருக்காரு. இப்போ அந்த வருத்தத்தை எப்படி தெரிவிக்கிறாரு ஒரு வீடியோல வாங்க பார்ப்போம்.
இல்லை ஜாகிங் போகிறேன், இல்லை ஜிம்முக்கு போகிறேன், எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறேன். சம்பந்தமே இல்லாத ஒரு வேற ஒரு மதத்துக்காரர் என்கிட்ட வந்து பேசிட்டு போவார். ஒரு உதாரணம் சொல்ல, ஒரு நாள் சென்னை ஏர்போர்ட்ல இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னால் எங்கேயோ ஹைதராபாத் எங்கேயோ போகிறேன். கீழே உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன ஆண்டவரே ஊழியக்காரர்களை இவ்வளவு அசிங்கமா யூடியூப்ல பேசுறதுக்கு இத்தனை பேர் இருந்துச்சுட்டான், அவன் செய்யறது தப்புன்னு ஒரு ஊழியக்காரர் ஸ்டேஜ்ல இன்னைக்கு வரைக்கும் பேசல, ஆனா ஊழியம் செய்யறவனை தப்புன்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்கீங்க. என்ன ஆண்டவரே கிறிஸ்தவன் எங்க ஆண்டவரே போதும் நான் சொல்லிட்டு இருக்கேன் மனசுல. அந்த பக்கத்துல ஒரு சாமியார் ஒருத்தர் போறார். நல்ல ஒரு ருத்ராட்ச கொடெல்லாம் நிறைய போட்டு பட்டக்கிட்டெல்லாம் போட்டு ஒரு காவி ட்ரெஸ் போட்டு ஒரு சாமியார் போறார். அவர் கூட ஒரு 4 பேர் போறாங்க. போயிட்டு இருந்தவர் திரும்பி என்னை பார்த்து, ஹலோ ஜான் ஜெபராஜ் சார். நான் யார் அது, எனக்கு அவரை தெரியல, பட் அவர் பெரிய ஆள் போல. பக்கத்துல வந்து, நீங்க ஜான் ஜெபராஜ்? ஆமா. நிறைய பேரை நீங்க கடவுள்கிட்ட நடத்துறீங்க, நல்ல வேலை பண்றீங்க, தொடர்ந்து செஞ்சுங்கன்னு போயிட்டாரு.
அதாவது ஜான் ஜெபராஜ மூத்த ஊழியர்கள் மோகன் சி லாசரஸ், கார்த்திக் கமாலியல் போன்றவர்கள் மட்டுமல்லாத என்ன போல யூடியூபர்களும் பெரிய அளவில் அவரை ட்ரால் பண்ணும். என்ன அது வந்து ஜான் ஜெபராஜுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, யார் யார் அவரை மோசமா பேசுறாங்க, எதிர்த்து பேசுறாங்க அப்படின்றது வீடியோல அப்படின்றது அவருக்கு எல்லாம் தெரியுது யார் யாருன்றது. அப்போ அவர் சொல்றாரு, என்ன ஆண்டவரே யூடியூப்ல இவ்வளவு மோசமா பேசுறாங்களே, இதெல்லாம் இது கேட்க மாட்டாங்களே இந்த மூத்த ஊழியர்கள் அப்படின்னு பேசுறாரு. ஜான் ஜெபராஜ் என்னை பற்றி கேவலமா பேசுறாங்க, இந்த கிறிஸ்தவத்துல இந்த மாதிரி வந்து வீடியோ போட்டு பேசுறாங்களே, இவங்களை கண்டுக்க மாட்டாங்களே இந்த மூத்த ஊழியர்கள் மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள், என்ன போய் இப்படி எல்லாம் பேசுறாங்களே, என்ன கண்டிக்கிறாங்களே, என்ன குற்றப்படுத்துறாங்களே அப்படின்னு ஜான் ஜெபராஜ் வருத்தப்படுறாரு. இப்போ ஜான் ஜெபராஜ் வந்து பக்கெட்டை வச்சு காணிக்கை எடுத்தார். ஏன்னா ஜான் ஜெபராஜ் வந்து பக்கெட்டை வச்சு காணிக்கை கொடுத்தார். என்ன சொன்னாரு?
காசை போடுங்க, காசு இல்லைன்னா நகையை கழட்டி போடுங்க, காதுல இருக்கிறது கழுத்துல இருக்கிறது கழட்டி போடுங்க, எதுவுமே இல்லைன்னா செக்கை எழுதி போடுங்க, அது கூட இல்லையா நீங்களே அந்த பக்கெட்ல விழுந்திருக்க அப்படின்னு அவர் சொன்னார். அதை நாங்களும் ட்ரால் பண்ணோம், நிறைய வீடியோல போட்டு பேசணும்.
பக்கெட் நம்ம ஆள்கிட்ட கொடுங்க. Are you ready? அது 1 கிராமா இருக்கலாம், இல்ல அரை கிராமா இருக்கலாம். பாஸ்டர் எனக்கு தங்கம் இல்ல, பணத்தை போடு. இல்ல ஒண்ணும் இல்ல பாஸ்டர், செக்க போடு. ஒண்ணுமே இல்ல பாஸ்டர், நீயே காணிக்கப்பட்டிக்குள்ள விழுந்துரு.
கர்த்தருடைய பார்வையில நீங்க எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க எல்லாம் அவருக்கு துரோகம் செஞ்சீங்க. யாருக்கு? இயேசு கிறிஸ்துக்கு துரோகம் செய்றீங்க. இயேசு கிறிஸ்து பைபிள் என்ன சொல்லியிருக்காரு, அதன்படி நீங்க நடக்கிறது கிடையாது, பேசுறது கிடையாது, மக்களுக்கு எடுத்து இந்த வேத விளக்கத்தை சொல்றது கிடையாது, அவங்களுக்கு வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேத விளக்கத்தை நீங்க சொல்றது கிடையாது. அதனால நீங்கெல்லாம் வேத விரோதி. உங்களை இந்த வேதமானது கணக்கிலேயே வச்சுக்கிறது கிடையாது. எங்களை தான் வந்து கணக்குல வச்சுக்கிறாரு. ஜான் ஜெபராஜ் கணக்குல வச்சுக்கிறது கிடையாது இயேசு கிறிஸ்து. ஜான் ஜெபராஜ் இயேசு கிறிஸ்துக்கு பிடிக்காது. நாங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நாங்க வந்து சின்ன பையில தான் வாங்குறோங்க காணிக்க. நாங்க நேரடியா வாங்குறது இல்லைங்க, செக்கு மூலியமா வாங்கிக்கிறோங்க. எங்க அக்கௌண்ட் நம்பர் மூலியமா வந்து விழுந்து போதுங்க எங்களுக்கு. என்ன நாங்க வந்து பெரிய பக்கெட்ல எல்லாம் வாங்கல. எது வாங்கினாலும் 1 ரூபாய் வாங்கினாலும் தப்பு தான், 1 கோடி காணிக்க வாங்கினாலும் தப்பு தான். 1 ரூபாய் காணிக்க வாங்கினாலும் தப்பு தான், 1 கோடி காணிக்க வாங்கினாலும் தப்பு தான். என்ன பழமைவாதிகள்? பழமைவாதிகள்னா யாருங்க? நம்முடைய வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயத்தையே பேசிட்டு இருப்பாங்க பைபிள் இருந்து. இந்த காலகட்டத்துல வறுமை, வியாதி, எவ்வளவு குடும்ப பிரச்சனை, பிரிவினை எவ்வளவு போயின்னு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, இப்படியா போயின்னு இருக்குது. என்ன குடும்ப டைவர்ஸ் வரைக்கும் போயின்னு இருக்குது. கணவன் மனைவி பிரிஞ்சு போறா, பிள்ளைகள் அனாதையாவது. இதை பத்தி பைபிள் இருந்து எந்த ஒரு குடும்ப ஒற்றுமைக்கு எந்த விளக்கமும் வேதத்துல இருந்து கொடுக்கறது கிடையாது. யாரு இவங்க? பழமைவாதி. வாழ்க்கைக்கு ஏற்ற விளக்கத்தை வேதத்துல இருந்து இவங்க கொடுக்கறது கிடையாது. இவங்க பேர் என்ன? பழமைவாதி. இவங்களுக்கு தேவையானதெல்லாம் கட்டிடம், அதுல லைட்டு ஃபேனு போட்டுக்கின்னு குழுக்குன்னு ஏசி போட்டுன்னு உட்கார்ந்து இவங்க பண்ற தாப்பரச இவங்க நினைப்பு. கர்த்தருக்கு இதுல கணக்குல வராது. இவங்க பண்ற ஊழியம் கணக்குலே வராது. அது மாதிரி பழமைவாதிகள்லாம் இதான் வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயம். பைபிள் ரகசிய மறைப்பொருள் அறியாதவங்க பழமைவாதிங்க. இப்ப பைபிளை வச்சு எவ்வளவோ புத்தகங்கள் வெளிவந்துருச்சு. ஏதாவது ஒரு பயனு கிடைக்குதா? ஏதாவது ஒரு பயன் இருக்குதா? எவ்வளோ எங்க அங்கிள் இவ்வளோ புத்தகம் படிப்பாருங்க, வர மேகசின் எல்லாம் வாங்கி படிப்பாருங்க, பைபிள் கொஸ்டின் ஆன்சர் எழுதுவாருங்க, இது மாதிரி நிறைய செய்வாருங்க. இப்போ இப்படி எல்லாம் பண்றாரு, அவர் குடும்பத்துல சந்தோஷம் சமாதானம் இருக்குதா? அதான் இங்க கொஸ்டின் மார்க். அப்போ வாழ்க்கைக்கு ஏற்ற விளக்கத்தை உங்க வேதத்துல இருந்து சொல்லல. இப்படியாப்பட்டவங்க பேர் தான் பழமைவாதி. இப்ப நான் சொல்றதெல்லாம் புதுமை, புதிய விஷயங்கள், வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடிய நடைமுறை வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை தான் வேதத்துல சொல்லி இருக்கேன். ஏன்னா இதுதான் புதுமை, புதிய விஷயம், நமக்கு பயன்படுற ஒரு விஷயம், நமக்கு தேவையானது ஒன்று. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஏற்றது, நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு ஏற்றது விஷயம். ஏன்னா இந்த 2025லயும் நம்ம அடுத்தவங்க கிட்ட கையேந்திர நிலைமையில இருக்கிறோம். ஏன்? இந்த பழமைவாதிகளால தான் நமக்கு இந்த நிலைமை. எனவே இந்த பழமைவாதிகளை நாம் விட்டு விலகி ஒரு புதுமையான புதிய சிந்தனையோடு வாழ்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.